கோலியாத்தை கண்டு எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. எல்லாருக்குள்ளாக ஒரு நெகட்டிவ் தாட் இருக்குது, இவனை ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஆனால் ஒரே ஒருத்தனுக்கு மாத்திரம் பாசிட்டிவ் தாட் இருந்தது, என்னால் இவனை ஜெயிக்க முடியும்னு. அவன் தான் தாவீது. பாருங்க, அந்த கோலியாத்தை அவன் எதிர்கொண்டு அவன் வரும் பொழுது கோலியாத் அங்கிருந்து வருகிறான். தாவீது நின்று கொண்டு இருக்கவில்லை, அவனுக்கு எதிராக தீவிரமாக ஓடி முன்னால ஓடுறான், முன்னால ஓடுறான். பயம் என்பதே இல்லை. அவனுக்குள்ளாக இருக்கிறது ஒரே ஒரு தாட்டு, என்னால் இவனை வீழ்த்த முடியும் என்கிற ஒரே ஒரு தாட்டு. அதனால தான் அவன் ஜெயம் கொண்டான். இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக சத்துருக்கள் நம்ம எதிர்த்து நிற்கலாம். நம்முடைய வாழ்க்கையில கோலியாத் போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆனா நம்முடைய தாட் எப்படி இருக்கும்னா, என்னால முடியும், பாசிட்டிவ் தாட் இருக்கணும். அந்த தாட்டை தான் கர்த்தர் நிறைவேற்றுவார். அப்படி அந்த தாட்டை வைத்துக்கொண்டு, அந்த நினைவுகளை வைத்துக்கொண்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. அந்த பெலிஸ்தனுக்கு எதிராக தீவிரமாக ஓடணும். அப்படி என்றால் என்ன? நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரோடு கூட நம்ம உறவாடணும். அந்த எதிராளிக்கு எதிராக, அந்த தீமைக்கு எதிராக நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நிச்சயமாக ஜெயம் தருவார். நமக்கு விரோதமாக வருகிற கோலியாத்தை அவர் முறியடிப்பார். ஆமென்.